பட்ஜெட் என்பது வந்து டோட்டலாக வந்து நம்மளுடைய தேசத்துக்கான பட்ஜெட் தான். இப்போ வந்து கிட்டத்தட்ட 5 கோடியில் 5 லட்சம் கோடி வந்து போக்குவரத்து துறை, அப்புறம் வந்து மெட்ரோ, இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து செலவிடப்படும் அப்படின்னு சொல்லணும்னா அது த்ரூ the கண்ட்ரிக்கு தான். Metro develop throughout the country. அது ஸ்பெசிஃபிக்காக tamilnadu, கர்நாடகா, கேரளா நம்ம சொல்லல. அங்கே வந்து இது இந்திய பாராளுமன்றத்துக்கு வந்து உருவாக்குவது வந்து நாட்டுக்காக செய்கின்ற போடப்படுகின்ற ஒரு பட்ஜெட்டை தான் நம்ம எடுத்துக்க முடியும். tamilnadu பேர் சொல்ல, ஆந்திரா பேர் சொல்ல அப்படி எடுத்துக்காம பொதுவாக சிறப்பான ஒரு பட்ஜெட்டை நடுத்தர மக்களின் முன்னேற்றத்துக்கும் வாழ்வாதாரத்தின் முன்னேற்றத்துக்கும் உருவாக்கப்பட்ட ஒரு பட்ஜெட் நம்ம சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 7 லட்ச ரூபாய் இருந்துச்சு, அது வந்து 12 லட்ச ரூபாய்க்கு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து 1 லட்ச ரூபாய் மாசத்துக்கு சம்பாதிக்க வந்து இப்போ டேக்ஸ் கட்ட வேண்டாம்னு சூழல் உருவாயிடுச்சு. இப்படி பார்த்தா நிறைய சொல்லிட்டே போனோம். அது இந்த இடத்த வச்சு நான் சொல்லணும்னு கொஞ்சம் கஷ்டம். நிறைய விலாவரியாக சொல்ல வேண்டிய ஒன்று. அறிக்கை கொடுத்தேன் ஏற்கனவே, சிறந்த பட்ஜெட்டுன்னு அறிக்கை கொடுத்தேன், எல்லாம் வந்திருக்கும் எல்லாரும்.
இருந்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்தை சார்ந்த நிதியமைச்சர் 8 முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் தமிழகத்துக்கு பெருசா ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு.
இது அதாவது தமிழகத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தமிழகத்தை எதுவும் சொல்லலைன்னு சொல்றது அவங்களுடைய எப்போதும் இருக்கின்ற ஒரு கூற்றாக தான் நான் எடுத்துக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்த டோட்டாலிட்டி நான் பார்க்குறேன். நான் தேசத்தை India இருக்கிறது தான் tamilnadu. ஸோ இந்தியாவின் பெருமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பொருளாதார முன்னேற்றக்காகவும் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தா பழங்குடி மக்களுக்கும் அந்த பெண்களுக்கெல்லாம் வந்து பட்டியலின பெண்களுக்கும் பழங்குடி சார்ந்த பெண்களுக்கும் வந்து 2 கோடி கடன் உதவி சுயதொழில் பண்றதுக்கு அவங்க வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னா அது it is not based only to north, it is also for south. So throughout the country தான் அவங்க நினைச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வரவேற்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டை தான் நான் இதை பார்க்குறேன்.